Welcome to our channel. TNPSC previous year problemsலாம் one by ஒன்னா வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்த்துட்டு வரோம். இந்த சம்ம பாருங்க. If x minus 6 is the HCF of x square minus 2x minus 24 and x square minus kx minus 6, then the value of k is. அதாவது ரெண்டு பாலினாமியல் கொடுத்து அதோட HCF ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பாலினாமியல்ல இந்த மாதிரி நம்பர் கொடுக்காம Kx அப்படின்னு கொடுத்து அதோட வேல்யூ வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். இதை HCF வந்து x minus 6 அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அதாவது HCF வந்து x minus 6னா இந்த மொதல் இருக்கக்கூடிய பாலினாமியலும் அடுத்த பாலினாமியலுக்கு வந்து ரெண்டு காமன் ஆட்டு வந்து x minus 6 அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்கு. இன்னொரு ஃபேக்டரும் இருக்கும். ஆனால் வந்து காமன் ஆட்டு x minus 6 அப்படிங்கிறது இருக்கு. இந்த காமனா இருந்தாலே வந்து இப்போ இது வந்து x is equal to 6 அப்படின்னு எடுக்கலாமா? இதுல சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா 0 வரணும். இப்போ இதுல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா 36 minus 24 12 வரும். 12 minus 12 வரும், 0. ஸோ அதே மாதிரி தான் இந்த இக்குவேஷனும் இருக்கும். இந்த இக்குவேஷன் அந்த மாதிரி போட்டு பார்க்கலாமா? எக்ஸ் இருக்க வேல்யூல 6 போட்டு பார்ப்போம். X square minus Kx minus 6. X இருக்க இடத்துல வந்து 6 வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். 36 minus 6k minus 6 is equal to 0 வரும். அதை போட்டுக்கிறேன். Is equal to 0. 30 is equal to இது இந்த சைடு போனாலும் ப்ளஸ் 6k வரும். K is equal to 5. அவ்வளோதான். ஆப்ஷன் செக் பண்ணுவோம். நான் கொடுத்துருக்காங்க கே ஆப்ஷன் பியில் இருக்குது. 5 தான் ஆன்சர். அவ்வளோதான். கேயோட வேல்யூ வந்து 5.